மனைவி இல்லால் அகத்திருக்க இல்லாததொன்றில்லை, இல்லாளும் இல்லாளே ஆமாயின் அவ்வில் வழிகிடந்த மாற்ற முறைக்கு மேல் புலி கிடந்த தூராய்விடும். ஒரு நல்ல மனைவி வீட்டில் இருந்தா வீட்டில் இல்லாததே இல்லை. அன்னை தயையும் அடியாள் பணியும் மலர்பொன்னின் அழகும் புவி பொறையும் வண்ணமுளை தாசி துகிலும் விரல் மந்திரி மதியும் உடையவளே. இலக்கியங்களிலே சொல்லாததே இல்லை. ஒரு மனைவி எப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன். அட்லாண்டாவிலே அமெரிக்காவிலே உரையாற்றி விட்டு சென்ற மாதம் நான் விமானத்திலே திரும்பும் போது நண்பர்களே, மேலை நாட்டினர் நடத்திய பெண்கள் மாநாட்டிற்கு, இது போன்றது ஒரு மாநாடு, அதற்கு போய்விட்டு இந்திய பெண்கள், தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் 2 பேர் விமானத்திலே என்னுடன் பயணம் செய்தார்கள். என்ன உங்களுக்கு வந்து அமெரிக்காவில் விசேஷம் பெண்கள் மாநாட்டில்னு கேட்டேன். மாநாட்டு தலைவியினுடைய நடை உடை பாவனைகளை பார்த்து நம் தமிழ் பெண்கள் ஆச்சரியப்பட்டு போய் பார்க்கும் போது நண்பர்களே, மாநாட்டு தலைவி நேராக நம் பெண்களிடம் வந்து, உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம். வியந்து போன நம் பெண்கள், எங்களிடம் எப்படி நீங்கள் தோற்றீர்கள்? இங்கு ஏக படித்த பெண்கள், நல்லது குடும்பத்திலிருந்து வந்த பெண்களாகவே, குடும்பம் கணவன் மனைவியாகவே பார்க்கின்றேன். கேட்க நம்மவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எப்படி நாங்க வந்து உங்கள்கிட்ட தோத்தோம் எங்களுக்கு சொல்லுங்க. மாநாட்டு தலைவி சொன்ன பதில், ஆண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உலகம் போற்றும் பண்பாட்டை நாங்கள் உடைத்து விட்டோம். தமிழக பெண்களாகிய நீங்கள் இதுவரை உடைக்கவில்லை, அதனால் உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே விவேகானந்தர் பெண்ணின் பெருமையை பற்றி மிகப்பெரிய உரை, சிக்காகோ உரை அல்ல, கேம்பிரிட்ஜ் உரையாற்றி முடித்த பிறகு நண்பர்களே, எட்வின் மெர்வின் என்ற ஒரு ஆங்கில பேராசிரியர் எழுந்து இந்தியாவையும் விவேகானந்தரையும் அவமானப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு பெண்களை அடிமைப்படுத்துகின்ற தேசத்திலிருந்து வந்து எங்களை நீங்கள் பெண்ணின் பெருமையை எங்களுக்கு சொல்லுகின்றீர்களா என்று கேட்க, அடுத்த நொடி வீரத்துறவி விவேகானந்தரிடமிருந்து பதில் வந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? நான் சொல்லுகின்ற பதிலை கேட்டுவிட்டு எட்வின் மெர்வின் அவர்களே, பெண்களை அடிமைப்படுத்துகின்ற சமூகம் இந்திய சமூகமா மேலை நாட்டு சமூகமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, எங்களுடைய நாட்டிலே நாங்கள் மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாக பார்க்கின்றோம், மேலை நாட்டினர் தாயை தவிர மற்ற பெண்களை மனைவியாக பார்க்கின்றீர்கள், யாரடா பெண்களை அவமானப்படுத்துவது என்று கேட்டார். அப்படியே அமர்ந்து விட்டார் அவர். இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்படியெல்லாம் பெருமைப்படுகின்றோம் அல்லவா? எல்லாரும் சிரிக்கிறீங்க, கை தட்டுறீங்க, மகிழ்ச்சி அடைகிறீங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை பார்த்து. இன்றைய நிலை என்ன? காவல்துறை அதிகாரியாக நான் விசாரித்த வழக்கையே பதிவு செய்கின்றேன். கோயம்புத்தூரை சேர்ந்த பெண், சென்னையைச் சேர்ந்த ஆண், இருவரும் நல்லதொரு கல்லூரியிலே படித்துவிட்டு ஐடி கம்பெனியில லட்சக்கணக்காக சம்பாதிக்கின்றார்கள்.
ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. இங்க இருக்கிற கோவையை சேர்ந்த பெற்றோர்கள், வேண்டாம் உனக்கு அந்த அளவுக்கு வந்து அனுபவம் இல்லை, நாங்க பையன் பார்க்குறோம், நீங்க இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு போராடுகிறார்கள். நான் காதலுக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் நான் சொல்லுவதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கேட்பதாக இல்லை. சரின்னு விட்டுறாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு உடனடியாக நண்பர்களே, 9 மாசம் பிரச்சனை இல்லை. 9 மாசம் கழிச்சு என்ன பிரச்சனை தெரியுமா? முதல் முதலாக கருவுற்றிருக்கிறாள் பெண். கணவன் அலுவலகத்திலிருந்து வரும் வரை காத்திருந்து சொல்லுகின்றாள், முதல் கருவுற்றிருக்கின்றேன் என்று. கருவை கலைத்து விடு என்கின்றான். ஏன் கேட்கல? எதற்காக இப்படி சொல்லுகிறீர்கள்? அவன் கேட்கிற மாதிரி இல்லை. அப்புறம் அவன் செல்போன் எடுத்து பார்த்தா அவனுக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு, அந்த பெண்ணோட காலேஜில் படிக்கிற காலத்திலிருந்து தொடர்பு, அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. நேரம் கருதி விரைவாக பேசுகின்றேன், 40 நிமிடங்கள் முடிந்து விட்டது. அப்படி சொல்லும் போது என்னன்னு பார்த்தா அந்த பெண்ணுக்கு இவனுடன் இருக்கின்ற தொடர்பு தெரிந்த காரணத்தினால் அந்த குடும்பம் கெட்டு போய் அவ தனியா வந்துட்டா. அவளோட தொடர்ந்து இவன் தொடர்புல இருக்கான், அவளுக்கு குழந்தை பிறந்துருது, அதனால அந்த குழந்தைய வேண்டாங்கிறான்னு தெரியுது. கதறுகிறாள், பதறுகிறாள், அடிச்சு விரட்டிடுறான். கோயம்புத்தூருக்கு வந்துடுறா. குழந்தை பிறக்கிற வரைக்கும் பார்க்கல. ரெண்டு பேரும் போய் கெஞ்சி கூத்தாடி ரெண்டு அப்பா அம்மாவும் கூட்டிட்டு வர்றாங்க. ஒரு நாள் 4 நாள் கழிச்சு வர்றாங்கிறான். 4 நாள் கழிச்சு வந்து தங்குறான். இரவு தங்குகிறான். மருமகன் மனம் திருந்தி விட்டாரோ என்று மகிழ்ச்சியிலே ஆளுகின்றார்கள். ராத்திரி 1:30 மணிக்கு தானாடா விட்டாலும் தசையாடும் அல்லவா, திடீர்னு முழிச்சு பார்க்கறான். பக்கத்துல இருக்க குழந்தைய காணாம். கணவனை பார்க்க முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். குழந்தை எங்கங்கன்னு கேட்கிறான். பின்னாடி இருக்கிற கிணத்துல போய் பாரு தூங்குதுங்கிறான். தான் பெற்ற குழந்தையை தானே கிணற்றில் தூக்கி போட்டுக் கொள்ளுகிறான். சேம் ரிப்ளிகா, நேரம் கருதி சொல்லவில்லை. சென்னையைச் சேர்ந்த பையன் ஈரோட்டிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஈரோட்டை சேர்ந்த பெண், இருவரும் பெங்களூர்ல வேலை பார்க்குறாங்க. இவன் கிணத்துல போட்டு கொள்றான், அவன் செவுத்துல அடிச்சு கொள்றான். எதற்காக இந்த படிப்பு? ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். என்ன ஆச்சு தெரியுமா? ரெண்டு குழந்தையும் செத்து போச்சு. கணவன் இருந்தும் ரெண்டு பேரும் கைம்பெண். ஆனா ரெண்டு கணவன்மாரும் கம்பி எண்ணிட்டு இருக்கான். பெற்றோர்கள் 4 பேரும் காவல் நிலையத்தையும் நீதிமன்றத்தையும் கற்பனையில் நினைத்து கூட பார்க்காதவர்கள் தினம் தினம் நீதிமன்றத்திலையும் காவல் நிலையத்திலையும் ஏறி ஏறி இறங்கி. இதற்காகவா பிள்ளைகளை வளர்க்கின்றோம்? சிந்தித்து பாருங்கள். கணவன் மனைவி வாழ்க்கை என்பது எவ்வளவு புனிதமானது. ஒப்ப முடிந்தால் மன வாழ்க்கை முன்னினது. கணவன் மனைவி ஒத்துப்போக முடிஞ்சா மன வாழ்க்கையை விட நல்லது உலகத்தில் இல்லைன்ட்டான். அதோடு மட்டுமல்ல, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராத வீடு உலகத்தில் இல்லை. பார்வதிக்கும் பரமசிவனுக்கே பிரச்சனை. ஆனா பிரச்சனை வரும்போது கடைசி வார்த்தை என்னுடையதாக இருக்க வேண்டும் என்று மனைவியும், கடைசி வார்த்தை தன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று கணவனும் நினைத்தால் பிரச்சனைக்கு முடிவில்லை. வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணிலடங்காதவர்கள் வரிசையில் நாமும் சேர்ந்து விடுவோம். கடைசி வார்த்தை உன்னுடையதாகவே இருந்துவிட்டு போகட்டும் என்று ஒருவர் விட்டுவிட்டால் பிரச்சனை அத்தோடு முடிந்துவிடும். கணவன் மனைவிக்குள்ள கோபம் வந்தாக மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சாப்பிட வாங்கன்னு மனைவியும், நீ சாப்பிட்டியாமான்னு கணவனும் கேட்டாலே முடிஞ்சு போச்சு. உண்டா இல்லையா? அந்த காலத்திலும் பிரச்சனைகள் இருந்தது. எப்படியெல்லாம் பெண்கள் அதை மேற்கொண்டார்கள், ஆண்கள் அதை ஒத்துக்கொண்டார்கள் பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ள சண்டைங்க, தொட்டில போட்டு ஆட்டிட்டு இருக்கா. சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு கணவன் கோபத்தோட வர்றான் மனைவி கிட்ட சண்டை போடணுன்ட்டு. இலக்கிய நயத்தை பாருங்கள், விரசம் இல்லாமல். குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, ஏண்டி பிள்ளை அடிச்சியான்னு கேட்கிறான். அவ சொல்றா, யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் பதியவில்லை. உன் பிள்ளைய பாரியா, நான் ஒன்னும் அடிக்கல, 5 விரல் பதிஞ்சிருக்கான்னு பாரு கன்னத்துல. இல்ல, யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் பதியவில்லை, தானே அழுகின்றான் தம்பி துணை வேண்டும் என்று. பிரச்சனை இருக்குமா? பூமணம் கொண்டவள் பால் மணம் கொண்டால் பொங்கிடும் அன்பிலில் சேயுடன் நின்றாள். கண்ணதாசன். கண்ணதாசன் கேட்கிறாங்க, மனைவிக்கும் தாசிக்கும் என்னடா வித்தியாசம்? கண்ணதாசன் பெரியோர்கள் நிறைந்த அவை. மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சம் விரித்து வைத்தாள், தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள், அந்த பிஞ்சு மயில்தனை கட்டி அணைத்ததும் பிள்ளையைப் போல் குதித்தால் சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள். மனைவியை பத்தி சொல்றியடா தாசி. காசு பணத்தினில் ஆசை வைத்திடும் வேசியரை பார்த்தேன், அவரையும் பூஜையரை சேர்த்தேன், அந்த தாசி மக்கள் தங்கள் சேலை விரித்திடும் தந்திரமும் கண்டேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன். இறுதியா என்னடா முடிவு? எத்துணை பெண்கள் இம்மண்ணில் பிறந்தன, சத்தியம் சம்சாரம், அவளே சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அதுவே பக்தி பிறவாகும், இறைவனின் சக்தி உறவாகும். சொல்றது கண்ணதாசன். நினைத்து பாருங்கள். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. சங்க இலக்கியத்துல குறுந்தொகை பாட்டு, கணவன் மனைவி உறவு. செம்மண் நிலத்துல மழை பெஞ்சா எப்படி தண்ணியும் மண்ணும் சேர்ந்து செகப்பா போகுமோ, அதை ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாது இல்லையா? அது மாதிரி தாங்க. உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு வள்ளுவர். உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு தாண்டா கணவன் மனைவி தொடர்பு. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இல்லைன்ட்டான். மாதா மறிக்கின் மகன் நாவி நற்றுவை போம், தாதா எனில் கல்வி தானகலும், ஓதி உடன் வந்தோர் மறிக்கின் தோள் வலி போம், மனையாளந்தோ இவை யாவும் போம். அம்மா செத்து போனா வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்காதான், அப்பா செத்து போனா பிள்ளை படிப்பை தொடர முடியாதான், கூட பிறந்தவன் இறந்து போனா வலிமை போயிடுமா, மனைவி இறந்து போனா இது எல்லாமே போயிடும்.
தந்தை இறந்து விட்டால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை, தாய் இறந்து விட்டால் தந்தைக்கென்று யாரும் இல்லை என்பதை அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் சத்தியம், இதுதான் நிதர்சனம். நீரினுடைய அருமை பயிரில் தெரியும், நிலத்தினுடைய அருமை கதிரில் தெரியும், தாயினுடைய அருமை அன்பில் தெரியும், தந்தையினுடைய அருமை பண்பில் தெரியும், மனைவியினுடைய அருமை இவை அனைத்திலும் தெரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே அனைவருக்கும் புரியும். The true value of anything can be realized only in two occasions, before getting it and after losing it. இருக்கும்போது தெரியாது. வள்ளுவன் வாசுகி உறவு 1330 குறள்களை 2 வரியிலே எழுதிய வள்ளுவன் தன் மனைவியினுடைய இறப்பை 2 வரிகளுக்குள்ளே அடக்க முடியவில்லை நண்பர்களே. 4 வரி வள்ளுவன் எழுதிய ஒரே பாடல். ஒவ்வொரு நாள் சாப்பிட உட்காரும் போதும் இலை போட்ட உடனே வள்ளுவர் வந்து ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணியையும் ஒரு ஊசியும் எடுத்துட்டு வச்சுட்டு வந்து உட்காருவார். மனைவியும் கேட்டதில்லை, இவனும் சொன்னதில்லை. இறக்கும் தருவாயிலே உனக்கு என்ன சந்தேகம் ஏதாவது இருந்தா கேளு. திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுறதுலேயே காலத்தை போக்கிட்டேன், உனக்காக நான் என்ன செஞ்சேன்னு தெரியல. இறக்க போறாங்க மனைவின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப கேட்குறாங்க, ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணியும் ஊசியும் ஏன் எடுத்துட்டு வந்து வச்சு உட்காந்தேன்? உணவு பரிமாறும் போது ஒரு பருக்கை சிதறிவிட்டால் கூட அதை ஊசியால் குத்தி அந்த நீரிலே நினைத்து வீணாகாமல் சாப்பிட வேண்டும் என்று 50 ஆண்டுகளாக நினைத்து வைத்தேன். ஒரு பருக்கை கூட நீ உணவு பரிமாறும் போது சிந்தியதே இல்லை. அதனால் நானும் சொல்லவில்லை, நீனும் கேட்கவில்லை. எழுதுகிறார். இதை கேட்டவுடன் இறந்து விடுகிறார் வாசுகி அம்மையார். எழுதுறார், அடிசிற்கினியாளே அன்புடையாளே பதிசொல் தவறாத பாவாய் முன் தூங்கி பின்னெழும்பும் பேதாய் போதியோ இனிதாய் என் உறங்கும் என் கண் இரா. எனக்கு பின்னால படுத்து எனக்கு முன்னால எழுந்து எனக்காகவே வாழ்ந்த என்னுடைய அன்பு மனைவியே நீ இறந்து போயிட்டியே, இன்னமா நான் எப்படி வாழ்வேன்னு வள்ளுவர். உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே.